சொல்லுங்க bro.
Big fan bro.
ஒன்னு ரெண்டு ப்ரோ. எவ்வளவு பேர் ப்ரோ நீங்க?
மதன் அங்க இருக்காங்க கீழ.
நாலு பேருமே இருக்காங்க.
Madan bro, Madan bro,
ஆறு பேர் தானே?
Madan bro,
Full squad
இல்ல ப்ரோ.
ஆமா நல்லா இருக்கேன் ப்ரோ. இதோ வண்டி ஏத்துறேன்,
Madan bro, Madan bro
ஆ
full man தானே ப்ரோ?
நல்லா இருக்கேன் bro.
நல்லா இருக்கேன் bro.
வண்டி நல்லா இருக்கேன்
Big fan bro.
Bro Madan bro,
Bro. வண்டி ஏத்துறேன், வண்டி ஏத்துறேன், வண்டி ஏத்துறேன்.
அங்க அங்க இருக்காங்க பாருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க.
Madan bro love you bro.
ஆ எடுத்துறேன் bro.
Love you bro, love you bro, love you bro. Bro bro நல்லா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ப்ரோ
இங்க இங்க வாங்க.
Bro உங்களுக்கு உங்ககிட்ட பேசதான் ப்ரோ கடைசி
ஓட விட்டு பின்னாடி சுத்துறதுல
நான் சிம்பா ப்ரோ.
ஜோன் வரைக்கும் இருக்கும் ப்ரோ.
Super bro. வேற ஊர் எந்த ஊர்?
அங்க இருக்காரு, அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எந்த இடம் ப்ரோ சேலம்ல நீ?
Madan bro
எந்த ஊர் ப்ரோ சேலம்ல?
ப்ரோ சேலம் Yercaud அடி வரும் ப்ரோ.
Salem,
எங்க ப்ரோ?
Yercaud, Yercaud,
Yercaud அடி வரும் bro.
ஓ எங்க எக்காடு எங்க எங்க கேட்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது ப்ரோ, கேட்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது.
Yercaud bro. Bro Kondappampatti bro, Yercaud அடி வரும் ப்ரோ.
Gorimedu, Gorimedu.
ஏற்காடு ஏற்காடு ப்ரோ.
ஓ அப்படியா?
ஒருத்தர் பேச மட்டும் அப்படியே வெட்டி வெட்டி கேக்குது உங்களதுல.
ப்ரோ நான் ராசிபுரம் சைடு ப்ரோ.
ஓ சூப்பர் ப்ரோ.
ப்ரோ மதன் ப்ரோ, உங்க ஒரே டைம் நாக்கு வச்சுக்கிறேன் ப்ரோ.
வாங்க அடிச்சுக்க ப்ரோ, அடிச்சுக்க ப்ரோ, அடிச்சுக்க அடிச்சுக்க ப்ரோ.
டேய்
அவனையே ப்ரோ அடிக்கிற, என்ன அடிக்கிற?
நான் அடிக்கிறேன் ப்ரோ.
மதன் ப்ரோ எங்க இருக்காருடா?
அவர் பின்னாடி இருக்காரு ப்ரோ.
மதன் ப்ரோ இங்க இருக்காரா?
மச்சான், மதன் ப்ரோ எங்க இருக்காருடா?
மதன் ப்ரோ உன்னை ஃபோர் இயர்ஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
அது யார் எங்க இருக்காங்கன்னு தெரியாம.
அப்படியா bro? Thanks bro, thanks bro, thanks bro, thanks bro.
Fan bro.
டேய் இங்க இருக்காரா?
ஆ ஆமா ப்ரோ.
அவரு இல்லடா, இங்க இருக்காரு பாரு.
இல்ல ப்ரோ, ஒரே ஊர் எங்க ஏரியால ஒண்ணு இவன் ஒருத்த மட்டும் தான் ஏற்காடு.
பக்கத்துலதான் ப்ரோ.
இவன் ஒருத்த மட்டும் தான் Yercaud.
Oh oh okay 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 Mad Max மட்டும் தான் இருக்காடா?
Mad Max.
ஓகே.
நாங்கெல்லாம்
ம்.
நாங்கெல்லாம் ஒன்னாதான் ப்ரோ வேலைக்கு போறோம்.
ஓ சூப்பர் சூப்பர். எவ்வளவு ஒரு நாள் சம்பளம் தறி ஓட்டுனா?
ப்ரோ நானூறு ரூபா ப்ரோ.
அதெல்லாம் ஒரு அறுநூறு எழுநூறு ரூபா வரும் ப்ரோ.
வா ஒருத்தருக்கு நானூறு.
அவ்வளவுதான் ப்ரோ.
ஆ அறுநூறு எழுநூறு ரூபா வரும் உனக்கு.
ஆ பாத்தீங்களா கதையை போட்டு அப்புறம்.
போட்டு ப்ரோ கதைய ப்ரோ. பொய் ப்ரோ, பொய் ப்ரோ.
அப்படியா
நானூறு ரூபா தான் ப்ரோ.
ப்ரோ நானூறு ரூபா தான் ப்ரோ வரும்.
ஆமா ப்ரோ.
ப்ரோ? நானூறு ரூபா போதுமா ப்ரோ அந்த ஊருக்கு?
என்ன ப்ரோ பண்றது?
கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
என்ன ப்ரோ பண்றது? அதுக்கு தான் ப்ரோ.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எல்லாருக்கும்?
இல்ல ப்ரோ, மேட் மேக்ஸுக்கு மட்டும் தான்.
இல்ல ப்ரோ, அவன் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ப்ரோ, இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சு.
மேட் மேக்ஸுக்கு மட்டும் தான் ப்ரோ. எங்களுக்கு
அப்படியா? நானூறு ரூபா சம்பாதிச்சா கல்யாணம் முடியாதுல்ல நீ?
இல்ல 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 ப்ரோ, இல்ல ப்ரோ, மேட் மேக்ஸ் வேற வேலைக்கு போறாரு ப்ரோ.
அப்படியா? ஓ நீ கொத்து
கொத்து வேலைக்கு போறாரு ப்ரோ. ஆமா ப்ரோ, ஆயிரத்தி நூறுரூவா என்னமோ சம்பளம்
கொத்தனாரு ப்ரோ அவன்.
அவரு என்ன என்ன ப்ரோ, என்ன ப்ரோ படிச்சா நீ? Mad Max bro.
Bro. எட்டாப்பு பாஸ் ப்ரோ, எட்டாப்பு பாஸ் ப்ரோ.
அட பாவிங்களா.
யாரு?
ஐயோ ஐயோ
ப்ரோ நான் ஆறாவது பாஸ் ப்ரோ.
ப்ரோ நான் டென்த் வரைக்கும் தான் ப்ரோ போனோம்
அப்ப இதுல எஸ்எஸ்சி ஃபெயில் யாருப்பா?
ஐயோ வெரி
ப்ரோ.
எஸ்எஸ்சியா?
வெரி தர வெரி தர
ப்ரோ அதுக்கெல்லாம் போகல ப்ரோ, நாங்கெல்லாம் காலேஜே போனது இல்ல ப்ரோ,
காலேஜ் எல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல.
பா பார்த்ததே இல்லையா
டென்த்தோட சரி.
ஆஹா இல்ல ப்ரோ, காலேஜ் வெளியே பார்த்ததோட சரி, எட்டி மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்
ப்ரோ? எந்த
ப்ரோ நான்லாம் டென்த்லயே சா
உங்களை.
ப்ரோ எந்த ஸ்கூல் படிச்சீங்க நீங்களா? எந்த ஸ்கூல் படிச்ச ப்ரோ நீ?
கவர்மெண்ட் ஸ்கூல் தான் ப்ரோ.
ப்ரோ நான் இங்க எங்க ஊருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தான் ப்ரோ.
ஓகே.
எல்லாம் போர் ஃபேமிலி ப்ரோ.
ம் இது என்ன ப்ரோ எல்லாம் ரிச்சா இல்ல ப்ரோ, போற ரிச்செல்லாம் மாறுறதுதான் தெரியல, இவர் மேட்டர் இல்ல.
எங்க ப்ரோ இந்த நான் நாங்க சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டு இந்த நானூறு ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கிறோம் ப்ரோ.
ஆனா ஜாலியா எவ்வளவு வந்து கிஃப்டட்னு நான் சொல்றேன் ஓகேவா? கோடி கோடியா சம்பாரிச்சா கூட, இன்கேஸ் அது எல்லாரும் சொல்லல, பொதுவா சொல்றேன், கோடி கோடியா சம்பாரிச்சா கூட
ஆ ஆ ஆ.
ஆக்சுவலா வந்து இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை போட்டி பொறாம டெய்லியும் வேலை செய்யறது இருபது மணி நேரம் ஸ்ட்ரீம் பண்றது ஹெக்டிக்கா இருக்கும் ஓகேவா?
ஆ.
நீங்க எல்லாம் நானூறு ரூபா சம்பாரிச்சா கூட ஜாலியா அப்படியே ஒரு ஃப்ளோட்.
ஆ.
அது எப்படின்னா அந்த கடல்ல கப்பல் போறதுக்கும் அஹ், உங்க ஊரு ஆறுல வந்து ஒரு ஓடம் போறதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி தான்.
ஆ.
நீங்க பாட்டு ஜாலியா ஃப்ளோட் பண்ணலாம்.
ஆ.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க லைஃபே ஒரு மாதிரி சாஃப்டா போய் முடிஞ்சிடும்.
ஆ, ஆமா ப்ரோ.
இங்க க- வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு காசு வேணும்னா நீங்க சென்னைக்கு வாங்க, கடலுக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஆனா வாழ்க்கை வேணும்னா நீங்க அங்கேயே இருங்க, ஜாலியா தான் இருக்கும். நீங்க ஜாலியா தான் இருக்கீங்க சீரியஸா. ஏன்னா நானுமே அங்க இருந்தானே இங்க வந்தேன்.
ஆ.
சோ அதனால என்னால கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
ஆ.
ஏன் என்னால எ- நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நான் எப்படி மாறி இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
ஆ.
சோ அதனால நீங்க அங்கேயே இருங்க தல. That will be good.
ஆமா ப்ரோ, ஆமா bro.
இங்க வராதீங்க.
Bro.
Love you love you.
ah. Ah.
போச்சோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். நீங்க அங்க இருக்க வரைக்கும் கிரிக்கெட் விளையாண்டுட்டு ஊர்ல ஜாலியா ஃபன் பண்ணிட்டு ஜாலியா இருக்கலாம்.
ஆ. ஆ, ஆமா தல.
போட்டிக்குள்ள வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
உங்களை பார்க்கணும்னு நாங்க ரொம்ப நாளா ரொம்ப நாளா பாத்துட்டு இருந்தோம். இப்பதான் லைவ்ல கனெக்ட் ஆகி.
ஆமா ப்ரோ, ரொம்ப நாளா ட்ரை பண்ணோம் ப்ரோ, லேப்ல கனெக்ட் ஆகுது.
சூப்பர் தல, சூப்பர் தல. சரி வாங்க, மாரியம்மாக்கு எல்லாரும் போய் தீமிதிங்க.
ஆ ஆ போடுங்க ப்ரோ.
ஆ ஓடு.
ஆ ஓகே ப்ரோ.
தீ மிதிக்கலாம் ப்ரோ. ப்ரோ இந்த டைலாக் எப்ப போட்டது ப்ரோ?
ஆ வாங்க.
ஐயோ, குட் பை ப்ரோ, லவ் you தல.
ஏ நான் தான் நான் தான் நான் தான் ஃபர்ஸ்ட். டேய் எங்கடா?
என்ன
நம்ம பாலே நம்மளே செத்து போயிட்டோம்.
டேய் விஜய் எங்கடா நீ போட்ட
டேய்
நம்ம.
மாலைய?
யா இவன் என்ன அடிச்சிட்டு இருக்கிறாங்க?
ப்ரோ என்ன கொல்லு ப்ரோ.
டேய் அவன் முடிச்சே விட்டான்.
ஏ மச்சான்
சரி love you love you love you.
love you bro.
Victory belongs.